ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது tamilkurinji.com வழங்கும் அழகு குறிப்புகள். தலைமுடியை ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணியில் கொஞ்சம் நெல்லிக்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு தலையில் தடவி மசாஜ் செய்துட்டு அதுக்கப்புறமா தலையை அலசணும். இப்படி நீங்கள் செய்யும்போது முடி நல்லா பட்டு போல் இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தலை குளிச்சதுக்கு அப்புறமா முடி ரொம்ப வறட்சியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நெல்லிக்காய் எண்ணெயை எடுத்து முடியோட அடிப்பகுதியில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இப்படி பண்ணினீங்கன்னா முடி வந்து வறட்சி இல்லாமல் மென்மையாக இருக்கும். இப்போல்லாம் சின்ன வயசுலேயே முடி நரைக்க ஆரம்பிச்சிருது. அப்படி இருக்கிறவங்க நெல்லிக்காய் எண்ணெயை கொஞ்சம் எடுத்து தலையில் நல்லா மசாஜ் செஞ்சுட்டே வரணும். இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா முடி நரைக்கிறது குறைஞ்சி முடி கருமையாயிடும். கொஞ்சம் நெல்லிக்காய் எண்ணெய் எடுத்து வெது வெதுப்பாக சூடாக்கி தினமும் தலைமுடியில் நல்லா அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா முடி உடையிறது குறைஞ்சி நல்லா முடி வளர ஆரம்பிச்சிடும். இப்போல்லாம் நெல்லிக்காய் எண்ணெய் வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. இதை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.